அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தியில் உங்களோடு நான் வனிதா பரமேஸ்வரன். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கால்நடை வளர்ப்பாளர்கள் பாதிப்பு. சர்ச்சைக்குரிய பசுக்கள் இறக்குமதியை தொடர்ந்து முன்னெடுக்க அதிகாரிகள் முயற்சி. ஹம்பாந்தோட்டையில் முன்னெடுக்கப்பட உள்ள இரண்டாவது எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தின் முதலீட்டாளர் தொடர்பில் மற்றுமொரு விழிப்புணர்வு. மின்வெட்டு அமுல்படுத்தும் காலப்பகுதி மேலும் நீடிக்கலாம், மின்சார சபை தெரிவிப்பு. பத்தாம் தேதி முதல் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது, அமைச்சர் ரவி கருணாநாயக்க கருத்து.
இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு நாடு கடத்துவதை தடுக்குமாறு கோரி துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான மாக்கந்துரே மதுஷ் துபாய் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு எதிர்வரும் பதினான்காம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இலங்கைக்கு நாடு கடத்துவது தொடர்பில் தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக மாக்கந்துரை மதுஷ் குறித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மாக்கந்துரை மதுஷுடன் கைது செய்யப்பட்டவர்களில் பதிமூன்று பேர் இதுவரை நாடு கடத்தப்பட்டுள்ளதுடன் விசேட போலீஸ் குழு ஒன்றின் ஊடாக அவர்கள் தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கையில் பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்ட சிலர் துபாய் நீதிமன்றத்தின் பொறுப்பில் உள்ளதுடன் அவர்கள் நாடு கடத்தப்பட்டதுடன் கைது செய்யப்படுவதற்கு போலீசார் தயாராக உள்ளனர். குறித்த மனுவை ஆராய்ந்த பின்னர் மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்டோரை நாட்டிற்கு அழைத்து வருவது தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக போலீசார் கூறினர்.
நாட்டின் கால்நடைத்துறையை பாதாளத்துக்குள் தள்ளிய சர்ச்சைக்குரிய பசுமாடுகள் கொடுக்கல் வாங்கல் குறித்து பொறுப்பு கூற வேண்டியது யார்? இதனால் நாட்டின் கால்நடைத்துறைக்கு ஏற்படும் பாதிப்பை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காதிருப்பதற்கான காரணம் என்ன? இது குறித்து இன்று நாம் ஆராய்கின்றோம்.
அப்போதைய அரசாங்கம் பிரச்சினைக்குரிய இருபதாயிரம் பசுக்களை இறக்குமதி செய்யும் திட்டத்தை முன்னெடுத்ததை அடுத்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முதன் முதலில் இந்த விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டியது. அந்த விழிப்புணர்வை உறுதிப்படுத்தி இந்த பிரச்சினை தொடர்பில் சர்வதேச ஊடகங்களும் கவனம் செலுத்தியுள்ளன. ஆஸ்திரேலியாவின் தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி, ஆஸ்திரேலிய புரோட்காஸ்டிங் கோர்ப்பரேஷன் ஆகியவற்றின் அறிக்கைகளிலும் ஆஸ்திரேலியாவின் ஃபார்ம் வீக்லி இணையதளத்திலும் நாம் பல வருடங்களாக வெளிக்கொணர்ந்த தகவல்கள் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. அதிக நிதி செலுத்தி பெறப்பட்ட இந்த பசுக்கள் உயிரிழப்பதனாலும் போஷாக்கின்மையினால் பாதிக்கப்பட்டதனாலும் சில கால்நடை வளர்ப்பாளர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் பொருட்படுத்தாதிருந்த இலங்கை அதிகாரிகளினால் இறக்குமதி செய்யப்பட்ட பசுக்களை பெற்றுக்கொண்ட கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை இந்த காட்சிகளின் ஊடாக அறிந்து கொள்ள முடியும்.
කිරිගවෙන් ගත්තා දෙසිය පනහක්.
இருநூற்றி ஐம்பது மாடுகளை கொள்வனவு செய்தோம். ஆரம்பத்தில் மிகவும் விருப்பத்துடன் ஆரம்பித்தோம். அன்று நன்கு உணவுகளை வழங்கினோம். ஆனால் பதினெட்டு இருபது லிட்டர்கள் எடுக்கலாம் என, ஆனால் நான்கு லிட்டர்களே இருந்தன. விலங்குகள் திடீரென இறக்கின்றன. அவற்றிற்கான காரணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நம்ப முடியாத விடயங்கள் நடக்கின்றன. வீடு வாசல்களை இழக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது.
පැටව් මැරෙනවා.
கன்றுகள் இறக்கின்றன, மாடுகள் இறக்கின்றன. இதை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும்.
ගන්න කියලා මට මේ කියන්න තියෙන්නේ.
ගොඩක් සත්තු දැන් වැටිලා
விலங்குகள் நாளுக்கு நாள் இறக்கின்றன. என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தனர், பார்த்தனர். ஆனால் இவ்வாறு நடந்துள்ளது.
ගන්න ගන්න දෙයක් නෑ. ගොඩක් සත්තු එන්නේ හැමදාම මැරෙනවා.
கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு இந்த நிலையை ஏற்படுத்திய இந்த கொடுக்கல் வாங்கல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மற்றும் ஆஸ்திரேலிய வேலட் ரூரல் எக்ஸ்போர்ட் நிறுவனம் ஆகியன கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட்டது.
දෙදහස් දාහතරයි හයයි
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைச்சரவையின் அனுமதியுடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய வலட் ரூரல் எனப்படும் சர்வதேச நிறுவனத்துடனேயே இந்த கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றது. எக்ஸஸ் நிறுவனத்துடன் தொடர்புடைய சுமால் பெரேராவுடன் தொடர்புள்ள போசைட் நிறுவனமே இலங்கையில் இந்த விடயம் குறித்து தொடர்பு கொண்டது. அக்கால பகுதியிலிருந்து இதற்குள் பாரிய மோசடிகள் இடம்பெற்றன. அந்த அரசாங்கம் வீழ்ச்சியடைந்தவுடன் நல்லாட்சி அரசாங்கம் வந்தது. இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்கு அந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். எனினும் விலகுவதற்கு பதிலாக இந்த செயற்பாட்டை தொடர்ந்து அவர்கள் முன்னெடுத்து சென்றனர்.
රස හොඳයි.
நாட்டை கடன் சுமைக்குள் தள்ளி கால்நடை வளர்ப்பாளர்களை பாதிப்புக்குள்ளாக்கி அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் பைகளை நிறைக்கும் இந்த திட்டத்திற்கான உடன்படிக்கையின் முதல் பிரதி கிராமிய பொருளாதார அலுவல்கள் அமைச்சிடம் தற்போது இல்லை என்பது முக்கியமான விடயமாகும். கடந்த நான்கு வருடங்களாக ஊழல் மோசடி தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் அந்த அமைச்சின் மேலதிக செயலாளர் கே டி ஆரியபால கடந்த புதன்கிழமை வழங்கிய சாட்சிக்கமைய இந்த விடயம் தெரியவந்தது.
විශේෂයෙන්ම කෘෂිකර්ම පසුසම්
கால்நடை அமைச்சின் செயலாளரான ரேணுகா ஏக்கநாயக்க பிரதமரின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் மனைவி. பிரதமரின் பணத்தை பெற்ற இந்த செயலாளர் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்தார். இதனூடாக சட்டவிரோதமான நாட்டின் பணத்தை வீண்விரயமாக்கி பொருந்தாத கொடுக்கல் வாங்கல்கள் பல கடந்த கால பகுதியில் இடம்பெற்றன. இறக்குமதி செய்யப்பட்ட ஐயாயிரம் பசுக்களும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒரு சதமேனும் பசுக்களை இறக்குமதி செய்வதற்கு ஒதுக்கப்படாத போதும் நூற்று முப்பத்தி ஓரு கோடிகளுக்கும் அதிக நிதியை வலாட் ரூரல் நிறுவனத்திற்கு அமைச்சு வழங்கியது. நியூசிலாந்தின் ரபோ என்ற வங்கியிலிருந்து இதற்கான நிதி கடனாக பெறப்பட்டது. ரபோ என்ற வங்கியிடமிருந்து பணத்தை பெற்று நேரடியாக வெலாட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இலங்கை அரசாங்கமே இதற்கு பிணை வழங்கியுள்ளது. ரபோ வங்கிக்கு இலங்கை அரசாங்கம் வட்டி மற்றும் தவணையை தற்போது செலுத்தி வருகின்றது. எனினும் தற்போது பத்து மாதங்கள் கடந்துள்ளன. ஒரு பசு அல்ல, பசுவின் முடியை ஏனும் கொண்டு வரவில்லை. பூனை குட்டியொன்றையும் கொண்டு வரவில்லை. பசுக்களும் இல்லை, பணமும் இல்லை. நூற்று முப்பத்தோரு கோடியை பயன்படுத்தி பல்வேறு முதலீடுகளை மேற்கொண்டு வெலாட் நிறுவனம் நிதி சம்பாதிக்கிறது.
பொதுமக்களின் நிதியில் தவணை மற்றும் வட்டியை இலங்கை அரசாங்கம் தற்போது செலுத்தி வருகிறது.
වාරිකේ ගෙවනවා, පොලිය ගෙවනවා.
உள்நாட்டு பிரதிநிதியான போர்சைட் இன்ஜினியரிங் என்ற நிறுவனத்திடமிருந்து சர்ச்சைக்குரிய உடன்படிக்கையின் பிரதியொன்றை பெற்று ஆணைக்குழுவில் மேலதிக செயலாளர் சமர்ப்பித்தார். சர்ச்சைக்குரிய பசுக்கள் இறக்குமதி திட்டத்தின் ஊடாக ஏனைய பதினையாயிரம் பசுக்களையும் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு ஊழல்மிக்க அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சந்தர்ப்பம் அளிக்க வேண்டுமா?
விவசாய குளங்களின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதால் சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோயில், சாகமம், ஆலையடி வேம்பு ஆகிய பகுதிகளில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சாகமம், இக்கினியாகலை ஆகிய குளத்து நீரினை நம்பி இந்த பகுதி மக்கள் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்கின்றனர். நாட்டில் தொடரும் வறட்சி காரணமாக குளங்களின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதால் சிறுபோக நெற்செய்கையின் பலனை அடைய முடியுமா என்ற அச்சம் காணப்படுவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
தண்ணி கொஞ்சம் பார்த்து தான் வெள்ளாமை துறப்போம். வாட்டர் சப்ளைக்கும் தண்ணி தேவைப்படுது, மிருகங்களுக்கும் தண்ணி தேவைப்படுது. அதால் கொஞ்சம் குறைச்சி செஞ்சால் நல்ல மணி சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. இல்லாட்டி அதுக்குரிய நஷ்ட ஈடு சாமான அரசாங்கம் தான் தரணும்.
வறட்சி கடுமையாக அடித்து கொண்டிருக்கு. இதால் விவசாயம் செய்ய இயலாது. இப்போ செய்ய சொன்ன வெள்ளாமையிலையும் அறவாய் செய்யறலண்டு கொண்டு இப்போ சொல்லிக்காங்க. இப்போ ஆக்களுக்கு குடி தண்ணி இல்லை.
இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் அதிக வெப்பநிலை காரணமாக சிறிய குளங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைவடைந்துள்ளது. இதனால் சிறிய குளங்களிலிருந்து நீரை பெற்று விவசாயத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகள் இம்முறை சிறுபோக்கு செய்கையில் ஈடுபடவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். வவுனியா குளத்தில் பத்து அடிக்கு நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது. இந்த குளத்தை நம்பி வழமையாக சுமார் இருநூற்று ஐம்பது ஏக்கரில் செய்கை முன்னெடுக்கப்பட்டாலும் இம்முறை அது நூற்று ஐம்பது ஏக்கராக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
அதனால இருக்கிற தண்ணி வந்து இருக்கிற வறட்சியை தாங்கி வர்ற கொஞ்சம் கஷ்டம்தான். விவசாயிகள் வந்து சித்திரை மழையை நம்பித்தான் இப்போ இருக்கிறோம். இந்த சித்திரை மழை பொய்ச்சதுன்றால் கொஞ்சம் கஷ்டம் வரும். பதினஞ்சு நாள் முன்னுக்கே விதைச்சிட்டோம் என்னென்னா தண்ணி தட்டுப்பாடை தவிர்க்கிறது.
தொடர்ச்சியாக வறட்சி நிலவும் பட்சத்தில் சிறுபோக்கு நெற்செய்கையினை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்படும் என விவசாயிகள் கூறுகின்றனர். காலப்போக்கு செய்கையில் நெல்லை குறைந்த விலைக்கு விற்க வேண்டி ஏற்பட்டமையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
மிகுந்த வறட்சியோட காணப்படுவதால் சிறுபோ பயிற்சியையும் செய்ய முடியாமல் இருக்குது. இதனால் காலபோகத்திலையும் எங்களுக்கு நெல்லுக்கான விலை சீராக கிடைக்காத போதிலும் சிறுபோகத்திலேயாவது நாங்கள் அந்த நட்டங்களை ஈடு செய்வோம்னு பார்க்கல இந்த காலநிலை காரணமாக அதிக வெயிலால் சிறுபோகம் செய்ய முடியாமல் இருக்குது. இதுக்கு அரசாங்கம் எதுவித நடவடிக்கையிலும் இதுவரை எடுத்ததா தெரியல.
விவசாயிகளின் பிரச்சினை இவ்வாறு இருக்கும் பொழுது நகர் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் நீர்வெட்டு மற்றும் மின்தடை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அது குறித்த தகவல்கள் அடுத்து.
கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நீர்வளங்கள் தடைப்பட்டுள்ளமை காரணமாக நகர்ப்பகுதி மக்கள் அசௌகரியத்திற்குள்ளாகியுள்ளனர்.
நீர்வெட்டை ஒரு நேர சூஸ்தி ஒரு அட்டவணைப்படுத்தி மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும்.
இன்றைக்கி தண்ணி வெட்டப்படுறதுனால எங்களோட மெஷின் பிரிண்டிங் மெஷின் இருக்குது தானே, அதில் வந்து மெஷின் இடைநிலைப்படுறதுனால வந்து மெஷின் காஞ்சி போகிறதுனால எங்களோட மெஷின் அந்த வேலை எல்லாமே பிளாக் ஆகுது. அதனால அந்த பார்ட்ஸுகளும் வந்து நாங்கள் திரும்ப புது பார்ட்ஸுகள் எடுத்து போட வேண்டியதாக இருக்குது. மற்றது வர்ற கஸ்டமர் வந்து இந்த நேரத்தில் வந்து தொடர்ச்சியாக வர்றதை தவிர்த்து கொள்ள பார்க்குறாங்க. அதாவது சரியான நேரம் வந்து குறிப்பிடப்பட்டு இந்த நீர் வெட்டப்படுறதில்லை.
தண்ணி இல்லாத பெரிய பிரச்சனையாக போயிட்டு காலம்பரைக்கு எலிமினு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு உடுப்பு கழுவி கொள்ள, மூஞ்சி கழுவி கழுவி கொள்வது சரி வசதி இல்லாமல் இருக்குது. திடீர் திடீர்னு தண்ணியை நிப்பாட்டுறாங்க. அதை சுற்றி எங்களுக்கு மிச்சம் கஷ்டமாக இருக்குது தண்ணி இல்லாமல்.
கொழும்பு மக்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல மாதங்களாக களுத்துறை, வாதுவ மற்றும் பேந்தர் உள்ளிட்ட பகுதியில் மக்கள் குடிநீரில் உவர்நீர் கலந்துள்ளமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மின்தடை ஏற்பட்டு இன்றுடன் பதினெட்டு நாட்களாகின்றன. இதன் காரணமாக சாதாரண மக்கள், சிறிய மற்றும் பாரிய வர்த்தகத்தில் ஈடுபடுவோர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
அதில் நானும் ஒரு அச்சக உரிமையாளர். திடீர்னு பா கரண்ட்டை கட் பண்ணுறாங்க. மெஷின் கம்ப்யூட்டரில் டைப் செட்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுது. திடீர்னு நம்ம கரண்ட்டில் கட் கட் பண்ணும் பொழுது மெஷினில் வேலைகள் திடீர்னு நிற்கும் பொழுது எங்களுக்கு அச்சகத்தில் பெரிய ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்துது.
பாருங்க, நான் மைய நோட்டீஸ் ஒன்று எடுத்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவசரமாக இன்னைக்கு கொடுக்கணும். இந்த இப்போ சேவ் பண்ணவும் கிடைக்கல. இப்போ புதுசாக எல்லா ஃபார்மேட்டையும் திருப்பி செஞ்சு ஆகணும். ஃபைல் ஒன்று செஞ்சுட்டு சேவ் பண்ணி வைக்கிறது கூட சில நேரம் எந்த நேரம் போகும் போகாதுங்கிறது எங்களுக்கு தெரியாமல் இருக்குது.
இன்ட்ரெஸ்ட் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நாலஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு அவருக்கு சம்பளத்தை பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு மனுஷனுக்கு இருநூற்றம்பது ரூபா. இருநூற்றம்பது ரூபாங்கிறப்ப பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குறப்ப அங்கே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு நஷ்டமாகுது. அது மட்டும் இல்லை, அதில் வர வருமானமும் இல்லாமல் போகுது.
மின்தடை கால அட்டவணை தொடர்ந்தும் நீடிக்கப்படக்கூடும் என இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் கூறினார். எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி தொடக்கம் இருபதாம் திகதி வரை தொடர்ச்சியாக மின்சாரத்தினை வழங்க முடியும் என இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பேச்சாளர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ரவி கருணாநாயக்க இன்று இவ்வாறு கூறினார்.
අප්‍රේල් මාසයේ දහ වෙනිදා සිට
ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி முதல் இந்த அசாதாரணமான மின்தடை முழுமையாக நிறுத்தப்படும். அதற்காக நாம் மன்னிப்பு கோருகின்றோம். இதன் பின்னர் இவ்வாறான பிரச்சினை ஏற்படாது பாதுகாத்துக் கொள்வதை எமது பொறுப்பாக கொண்டு செயற்படுவோம். எனினும் மின்சாரத்தை மட்டுப்படுத்தி பயன்படுத்துமாறு கூறிக்கொள்கின்றோம்.
අර පරිස්සමෙන් කටයුතු කරන්න ඕනේ කියන එක මේ අවස්ථාවේ මතක් කරන්න ඕනේ.
நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவும் வறட்சி காரணமாக மூன்று லட்சத்து இருபதனாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் வெப்பத்தினால் யாழ் மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மக்கள் குடிநீரை பெற்றுக்கொள்வதில் பாரிய அசௌகரியங்களையும் எதிர்நோக்கியுள்ளனர்.
தாகத்திற்காக தண்ணீரை குடிப்போம் என்று யோசித்தேன் ஷர்மிளாவின் வீட்டுக்கு வந்தவுடன். ஆனால் உண்மையில் இந்த தண்ணீரை குடிக்க முடியாது. காரணம், இந்த தண்ணீரிலே அதிக அளவு கல்சியம் படிந்திருக்கின்றது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அல்ல. நான் தற்போது இருப்பது கீரிமலை மாவை கரட்டி பிரதேசத்திலே. இந்த பிரதேசத்திலே நூற்றி இருபது குடும்பங்களிலே ஏராளமான ஷர்மிளாக்கள் இருக்கிறார்கள்.
யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த நலன்புரி முகாம்களில் இருந்த மக்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அரச காணி வழங்கப்பட்டு யாழ் வலிகாமம் வடக்கு மாவைக்கலட்டி கிராமத்தில் குடியேற்றப்பட்டனர். இவ்வாறு குடியேற்றப்பட்ட நூற்று இருபது குடும்பங்களை சேர்ந்த மக்களுக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரே ஒரு பொதுக்கிணறு மாத்திரமே காணப்படுகின்றது. குறித்த பொதுக்கிணற்றிலிருந்து குழாய் மூலம் நாளாந்தம் ஒரு மணித்தியாலம் மாத்திரமே நீர் விநியோகிக்கப்படுகின்றது. வறுமை கோட்டின் கீழுள்ள இந்த மக்களால் உயரமான பகுதியிலுள்ள மாவைக்கலட்டி கிராமத்திற்கான குழாய் கிணறுகளை அமைக்க அதிக நிதியை செலவிட முடியாத நிலையில் உள்ளனர்.
தண்ணி பெரும் பிரச்சனை. ஒரு கிணறு மட்டும்தான் கிராமத்தில் இருக்குது. இந்த தண்ணியும் நல்லதாண்டு இல்லை, கல்சியம் கூட்டின தண்ணி.
தண்ணியும் பற்றாக்குறை. காலையில் ஒரு மணத்தியாலும் தான் எங்களுக்கு தண்ணி போடுவீங்க. தண்ணி வசதியும் இல்லாததுல எங்களுக்கு வெப்பம் அதிகரிக்கிறதால சரியான சிரமத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
தற்போது நிலவும் வறட்சியினால் கிராமத்தில் உள்ள பொதுக்கிணற்றின் நீரும் குறைவடைந்து செல்லும் நிலையில் நாளாந்த நீர் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பாரிய இன்னல்களை இந்த மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். இதேவேளை மாவைக்கலட்டி கிராமத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் தற்காலிக குடியிருப்புகளில் வாழ்ந்து வருகின்றனர். இதேவேளை மாவைக்கலட்டி கிராமத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் தற்காலிக குடியிருப்புகளில் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது நிலவும் கடும் வெப்பத்தினால் குடியிருப்புகளில் வாழ முடியாத நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
சரியான வெக்க தகரம், சரியான வெக்க பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. இரவில் படுக்க இல்லாத அவ்வளோ வெக்க.
இந்த கிராமத்தில் வந்து எல்லாம் தகர வீடுகள் தான். நாங்கள் வெயில் காலங்களில் வீட்டை விட்டு வெளியில தான் இருக்கிறோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறது இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கையில் அதெல்லாம் பதிவு.
இந்த முறை வழமைக்கு மாறாக மார்ச் மாதத்து அளவிலேயே இந்த வறட்சி நிலை மிக கடுமையாக தோன்றியிருக்கிறது. நாங்கள் இந்த வறட்சியால் பாதிக்கப்பட்ட தீவு, வேலணை, ஊர்காவற்துறை, காரைநகர் மற்றும் மருதங்கேணி பிரதேசத்தினுடைய ஒரு பகுதிகள் ஆகியவற்றுக்கு உடனடியாக குடிநீர் தண்ணீர் விநியோகிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த விநியோகம் ஏற்பாடுகள் தொடங்கி இருக்கின்றன.
மின்தடை, நீர்வெட்டு மற்றும் விவசாயிகளின் பிரச்சினை காரணமாக நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பு என்ன? அவர்கள் ஆட்சி செலுத்தும் இடத்தில் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா? இருந்த போதும் கடந்த நாட்களில் மக்கள் பிரதிநிதிகளின் நடத்தை கீழ்த்தரமானதே.
තෝ මට ඵලයන් කද්ද කොහොමද?
රංජන් රාමනායක මහත්තයා
මං කුණාටු කියන්නේ.
ඔබ වෙලාව.
මන්ත්‍රීතුමනි.
ජනතාව මේ පිළිබඳව උනන්දුවෙන්
இது தொடர்பில் மக்கள் புத்திசாலித்தனமாக சிந்திக்க வேண்டும். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒழுக்கமான முறையில் நடந்து கொள்ள முடியாதவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதா என்பது தொடர்பில் மீண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறானவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதை நிறுத்த வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் சிந்தித்து தமது வாக்கினை பயன்படுத்த வேண்டும்.
කටයුතු කළ යුතුයි තමන්ගේ ඡන්දය පාවිච්චි කිරීමේදී.
ජනාධිපති මැතිවරණයක්. உண்மையிலே நாங்கள் பார்க்கின்றோம், கடந்த பல வருட காலமாக இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களது பாராளுமன்றத்திலே செயற்படக்கூடிய விதங்கள், பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய நாகரிகமற்ற அநாகரிகமான வசனங்களை நாங்கள் பார்க்கின்ற போது மிகவுமே கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அதே போன்று மாகாண சபை தேர்தல் ஆகிய மூன்று தேர்தல்களின் ஊடாகவும் நீங்கள் வாக்குகளை வழங்குவதற்கு முன்னர் இவர்களுக்கு வாக்களிப்பது நல்லமா அல்லது தீய விளைவை ஏற்படுத்துமா என்ற கேள்வியை தங்களுக்குள்ளே நீங்களே வினவிக்கொண்டு நல்லவர்களை மாத்திரம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள்.
ஹம்பாந்தோட்டையில் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய முதலீடு குறித்து பிரதமர் சுட்டிக்காட்டிய போதிலும் குறித்த திட்டம் தொடர்பான பிரச்சினைக்குரிய பல விடயங்களை நாட்டு மக்கள் தற்போது அறிந்துள்ளனர். அது குறித்த மற்றுமொரு வெளிக்கொணர்வு அடுத்து. ஆசிய ஐரோப்பிய அரசியல் மாநாட்டின் மூன்றாவது கலந்துரையாடல் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் இன்று நடைபெற்றது.
ஆசிய மற்றும் ஐரோப்பாவை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் பலர் இந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்தனர்.
We just laid the foundation stone for a refinery.
இந்தியாவுக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், இலங்கைக்கு சொந்தமான சீமந்து தொழிற்சாலை மற்றும் எல்என்ஜி மின் உற்பத்தி நிலையம் ஆகியவற்றுக்கான அடிக்கல் அண்மையில் நாட்டப்பட்டது. இதுவரையில் நமக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை. இந்து சமுத்திரத்தின் கேந்திர நிலையமாக மாற்றுவதே எமது நோக்கமாகும். கொழும்பு தெற்கு மற்றும் வடக்கு துறைமுகங்களை மேலும் எவ்வாறு அபிவிருத்தி செய்வது என்பது தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் ஜப்பானுடன் இணைந்து நாம் திட்டமிட்டு வருகின்றோம். காங்கேசன்துறை துறைமுக செயற்பாடுகளுக்கு இந்தியா எமக்கு உதவி புரிகின்றது. இவற்றை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
Kankasanthurai ports. So we would like to go ahead and develop it.
ஹம்பாந்தோட்டையில் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய முதலீடு குறித்து பிரதமர் சுட்டிக்காட்டிய போதிலும் குறித்த திட்டம் தொடர்பான பிரச்சினைக்குரிய பல விடயங்களை நாட்டு மக்கள் தற்போது அறிந்துள்ளனர். அது குறித்த மற்றுமொரு வெளிக்கொணர்வு அடுத்து.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு ஓமான் மற்றும் இந்திய முதலீட்டாளர்கள் என்ற போர்வையில் அடிக்கல் நாட்டப்பட்டது. மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு திட்ட முதலீடு தொடர்பில் பல்வேறு தரப்பினர் பல கேள்விகளை முன்வைத்துள்ளனர். அவற்றுக்குரிய பதில் வழங்காது மற்றொரு எண்ணெய் சுத்திகரிப்பு திட்ட முதலீடு தொடர்பில் பிரதி அமைச்சர் நளின் பண்டார அண்மையில் சுட்டிக்காட்டினார். அவர் கூறும் வகையில் இந்த திட்டத்திற்கு சிங்கப்பூரில் உள்ள சுகி எனர்ஜி இன்டர்நேஷனல் என்ற நிறுவனம் முதலீடு செய்ய தயாராக உள்ளது. பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலரை முதலீடு செய்ய தயாராக உள்ள சுகி எனர்ஜி இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தாய் நிறுவனம் இந்தோனேஷியாவின் பி டி சுகி நிறுவனம் என்பதை நேற்று நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். பனாமா ஆவணங்களினூடாக வெளிக்கொணரப்பட்ட நிறுவனம் ஒன்றே இதுவென்பதையும் நாம் தெரிவித்தோம். இந்த பின்புலத்தில் இந்தோனேஷியாவின் பி டி சுகி நிறுவனம் இலங்கையின் முறிகள் மோசடி மற்றும் இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற மோசடியுடனும் தொடர்புபட்ட நிறுவனம் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நிறுவனத்தின் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அதிக பங்குகளுக்கு உரித்துடைய கியூ எட்வர்ட் சோயாத் சாயா என்ற நபர் இந்தோனேஷியாவின் ஓய்வூதிய நிதியத்தின் நிதி மோசடி தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டவர் என சர்வதேச தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஓய்வூதிய நிதியத்தின் பங்குகள் கொடுக்கல் வாங்கலின் ஊடாக பெறப்பட்ட நிதி இலங்கையின் புதிய எண்ணெய் சுத்திகரிப்பு திட்ட முதலீட்டாளரின் தாய் நிறுவனமான பி டி சுகி நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதுடன் இதனூடாக நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அதிக நட்டம் இந்தோனேஷியாவிற்கு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை வழங்குமாறும் அந்நாட்டு அரசு தரப்பினர் நீதிமன்றத்திடம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடிக்கல் நாட்டப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டம் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்ட டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் இந்த திட்டத்தினூடாக நிதி தூய்தாக்கல் இடம்பெறுவதற்கான அபாயம் நிலவுவதாக சுட்டிக்காட்டியிருந்தது. நிதி தூய்தாக்கலுக்கு நிதி வழங்கும் சாம்பல் பட்டியலில் இருந்து வெளியேறும் இலங்கையின் முயற்சிக்கு இது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நிதி தூய்தாக்கலுக்கு நிதி வழங்கும் சாம்பல் பட்டியலில் இலங்கையை உள்ளடக்கிய சர்வதேச நிதி செயலணியின் பிரதிநிதிகள் சிலர் அடுத்த மாதம் நாட்டிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள பின்புலத்தில் மற்றுமொரு பிரபலமற்ற முதலீட்டாளருடன் அரசாங்கம் முதலீடொன்றை மேற்கொள்ள தயாராகுகிறது. இதனூடாக நாடு அபாயத்திற்குள் தள்ளப்படவில்லையா? வொக்ஸ்வாகன் கொடுக்கல் வாங்கல், முறிகள் மோசடி போன்ற சம்பவங்கள் காரணமாக இவ்வாறான முதலீடுகளின் பொழுது பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகம் நியாயமானது என்பதை புத்திஜீவிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஊழல் மோசடியுடன் கூடிய நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சித்து வருகின்ற நிலையில் இலங்கையுடன் சமநிலையில் உள்ள ஏனைய நாடுகள் உலகில் வெற்றிகளை ஈட்டி வருகின்றன. உலகம் எம்மை கைவிட்டு முன்னோக்கி பயணித்த வண்ணம் உள்ளது. அதற்கான சான்றே இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டளவில் இலங்கையின் தனிநபர் தேசிய உற்பத்தி நூற்று நாற்பத்தி இரண்டு தசம் இரண்டு அமெரிக்க டாலராக காணப்பட்ட போது தென்கொரியாவின் தனிநபர் தேசிய உற்பத்தி நூற்று ஐம்பத்தெட்டு தசம் இரண்டு அமெரிக்க டாலராக காணப்பட்டது. அதற்கமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டளவில் இலங்கைக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான தனிநபர் தேசிய உற்பத்தியில் சிறிய வேறுபாடொன்றே காணப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டளவில் தென்கொரியாவின் தனிநபர் தேசிய உற்பத்தி பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு அமெரிக்க டாலர் வரை உயர்வடைந்ததுடன் அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையின் தனிநபர் தேசிய உற்பத்தி எண்ணூற்று எழுபது அமெரிக்க டாலராக காணப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்த இடைவெளி மேலும் அதிகரித்ததுடன் தென்கொரியாவின் தனிநபர் தேசிய உற்பத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு அமெரிக்க டாலராக அதிகரித்திருந்ததுடன் இலங்கையின் தனிநபர் தேசிய உற்பத்தி நான்காயிரத்து அறுபத்தைந்து தசம் இரண்டு அமெரிக்க டாலராக உயர்வடைந்திருந்தது. அதன் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் காணப்பட்ட தனிநபர் தேசிய உற்பத்தி புள்ளி விவரங்களுக்கு அமைய தென்கொரியாவுடன் சமநிலையில் இருந்த நிலையில் இலங்கையின் தனிநபர் தேசிய உற்பத்தி அந்நாட்டு தனிநபர் தேசிய உற்பத்தியில் ஏழு தசம் ஒன்றாக தற்போது காணப்படுகின்றது. அறுபது வருடங்களுக்குள் தென்கொரியா உலகளாவிய ரீதியில் முன்னோக்கி சென்றுள்ளதுடன் இலங்கை நாளுக்கு நாள் பின்னோக்கி பயணிப்பதற்கான காரணம் என்ன? சட்டவாட்சியை உறுதி செய்து ஊழல் மோசடியை ஒழித்து கிராமிய மக்களுக்கான முறையான திட்டங்களை அவர்கள் முன்னெடுப்பதே இதற்கு காரணமாகும். இலங்கையின் ஆட்சியாளர்கள் அதற்கு பதிலாக தமக்கு நன்மை பயக்கும் வகையில் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவதுடன் சட்டவாட்சியை நாளாந்தம் சீர்குலைத்து நாட்டு மக்களை ஏமாற்றும் செயற்பாட்டிலேயே ஈடுபட்டுள்ளனர். இந்த மாற்றத்தை இப்போதாவது புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இன்று மாலை பரவிய தீயை கட்டுப்படுத்துவதற்கு ஆறு தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக கொழும்பு தீயணைப்பு பிரிவு தெரிவித்தது. தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு படையினரின் ஒத்துழைப்பும் பெறப்பட்டது. இணைந்த வடக்கு கிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
ரணில் விக்ரமசிங்கோட ஆட்சி போனா எங்களுக்கு என்ன? மஹிந்த ராஜபக்ச வந்தா எங்களுக்கு என்ன? இன்றைக்கு என்ன தெரிகிறது? மஹிந்த ராஜபக்சவும் ஒன்றுதான், ரணில் விக்ரமசிங்காவும் ஒன்றுதான். குறைஞ்சபட்சம் மஹிந்த ராஜபக்சவாவது ரோட்டாவது போட்டுதான். இவங்கள் ஒன்றும் செய்ய இல்லை. இவங்கள் ஒன்று மஹிந்த ராஜபக்ச தான் அதிகார பகிர்வை போலீஸை தரமாட்டேன், நிலத்தை தரமாட்டேன் என்று நேர சொல்லும் சொல்லுற ஒரு ஆள். ரணில் விக்ரமசிங்கா உங்களுக்கு எல்லாம் தருவேன் என்று கடைசியாக ஒன்றும் தர விடாமல் கோமணத்தையும் கமட்டி கவட்டி போட்டு கலட்டி போட்டு விடுற ஆள் தான். எனவே இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இல்லாமல் போனால் எங்களுக்கு என்ன? இன்னொரு வகையில சொல்றேனே, மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தால் சர்வதேசமாவது கொஞ்சம் கூட அக்கறை எடுக்கும். ஓ இல்லையோ? இன்றைக்கு இந்த தமிழர்களை, இந்த தமிழருடைய பிரதிநிதிகளை விலக்கி வேண்டி விட்டார்கள். ஆக மோசம். ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்துக்கும் ஒரு விலை, நம்பிக்கையில்லா பிரேரணை வந்தா இன்னொரு பெரிய விலை. இந்த ஐபிஎல்ல கிரிக்கெட் வீரர்களுக்கு ஏலம் விடுவாங்க. அந்த மாதிரி இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு ஏலத்திலே கிடக்கிறார்கள். சம்பந்தருக்கு தான் உண்ணாவிரதம் இருக்க இயலாது, விக்னேசனுக்கு இருக்கேன்டா வயசு போயிடுது, சில உண்ணாவிரதம் இருந்தால் போட்டு போயிடக்கூடும். மிச்ச பேர் இருக்கணும் தானே, நல்லா திண்டு குடிக்கிற ஆட்கள். ஏன் இப்ப பாராளுமன்றத்தில் இருங்க அப்ப உண்ணாவிரதம் முன்னால உங்களை சாவா சொல்றோம். இந்த சர்வதேசத்தின் கவனத்தை நீங்கள் இழுங்கள் பார்ப்போம். ஒரு பத்து நாளைக்கு உண்ணாவிரதம் இருங்க, அது ஒன்றும் பெரிய வேலை, நீங்க செத்து போயிட மாட்டீங்க. பத்து நாளைக்கு உண்ணாவிரதம் இருந்தா நாங்கெல்லாம் இருந்த ஆட்கள்.
யாழ் சித்தங்கேணி பாக் ஜோன்கு சர்வதேச பாடசாலையின் புது வருட நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன.
யோஷிதா ஃபவுண்டேஷன் நிதி உதவியில் பாக் ஜோன்கூ சர்வதேச பாடசாலை இயங்கி வருகின்றது. பாடசாலையின் தவணை இறுதி மற்றும் தமிழ் சிங்கள புது வருடத்தினை முன்னிட்டு மாணவர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற்றன. பாக் ஜோன்கோ சர்வதேச பாடசாலையில் கல்வி பயின்ற நாற்பத்தெட்டு மாணவர்களுக்கான வங்கி சேமிப்பு புத்தகம் மற்றும் பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வு sri lanka மகாபோதி சங்கத்தின் தலைவர் பானகல உபதேச தேரரின் தலைமையில் நடைபெற்றது.
Your school is only four months old.
உங்களின் பாடசாலைக்கு நான்கு வயதாகின்றது. நீங்கள் மாணவர்களிடமிருந்து மேலதிக செயற்றிறனை எதிர்பார்க்க முடியாது. எங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் மிகச்சிறந்த பாலர் பாடசாலை ஒன்றை இங்கு உருவாக்குவது. இந்த வருட இறுதியின் போது உங்களுடைய பிள்ளைகள் அதிகளவான அனுபவங்களையும் சிறந்த மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டிருப்பதை எம்மால் காண முடியும். இது எமது முதல் பாடசாலை அல்ல. நாம் ஏராளமான பாடசாலைகளை நடத்தி வருகின்றோம். நாள்தோறும் மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்க முயற்சிக்கின்றோம்.
Education and good results.